கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த நாளிலே உங்களை சந்தித்து வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதம் உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு ஐந்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. அன்பானவர்களே, நாம் ஒப்புவிக்கணும் என்று இந்த ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. நம்முடைய வழியை எப்பொழுது அப்படின்னா, சில நேரங்களில் நமக்கு நாம் ஜெபம் பண்றோம் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தில் ஒரு வெற்றி வேண்டும் என்று சொல்லி, ஒரு சில நேரங்களில் ஜெபத்துக்கு உடனடியாக பதில் வந்துடும். சில நேரங்களில் தாமதமாக கூட பதில் வரும், வராமல் போகாது. மொத்தத்தில் சில விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கும்போது எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஒரு சில விஷயங்களுக்கு உடனே உள் மனசுக்குள்ள ஒரு வெளிச்சம் கிடைச்சிரும், செய்யலாம், ஆண்டவருடைய சித்தம் இருக்குது அப்படிங்கிறத ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருந்து உணர்த்துவதை சில அடையாளங்கள் மூலமாகவும் உள் மனதுக்குள்ளேயும் ஆண்டவர் பேசுவதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு பதிலே தெரியாத போல இருக்கும். அந்த கேள்விக்கு என்ன செய்யணுங்கிறது ஒரு குழப்பமாக கூட இருக்கலாம். அன்பானவர்களே, அப்படிப்பட்டதான சில விஷயங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். என்னன்னா, அப்படிப்பட்டதான விஷயத்துல நீங்க ஜெபம் பண்ணிட்டு விட்டுருங்க, குழப்பிக்கொண்டே இருக்காதீங்க. ஒன்னே ஒன்று செய்யணும், ஆண்டவரே எனக்கு இந்த இந்த குறிப்பிட்ட விஷயத்துல நான் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியலப்பா, ஆகவே உங்க கையில நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், இந்த குறிப்பிட்ட விஷயத்துல உம்முடைய சித்தத்தை நான் புரிந்து கொள்ள என்னுடைய கண்களை திறந்திரளும், ஆவிக்குரிய கண்களை திறந்திரளும் ஆண்டவரே என்று சொல்லி உங்க கண்களை, உங்க காதுகளை, உங்க செவிய, உங்களுடைய இருதயத்தை எல்லாவற்றையும் அவர் கையில ஒப்படைச்சிருங்களேன். அப்படி ஒப்படைக்கிற போது ஆண்டவர் அதற்குண்டான சரியான விளக்கத்தை உங்கள் கண்கள் காண, உங்கள் செவிகள் கேட்க, உங்களுடைய உங்களுடைய இருதயத்துல உணரத்தக்கதாக ஏதாவது ஒரு விதத்துல காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அன்பானவர்களே, ஆண்டவர் ஏன் ஜெபத்தை கேட்கிறார் என்ற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சுக்கிட்டு காத்துருங்க, நம்பிக்கையோடு காத்துருங்க. ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. அப்பா உங்க சத்தத்தை கேட்டிருக்கிறாரு. சரியான நேரத்தில் சரியான விதத்துல கர்த்தர் உங்களுக்கு பதில கொடுப்பார். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்துல காரியத்தை ஒப்படைச்சிட்டு காத்துருங்க. காரியத்தை அவரே வாய்க்க பண்ணுவார். அன்பானவர்களே, அவர் பதிலை மட்டும் தருகிறவர் அல்ல, அந்த காரியத்தை முடித்து காட்டுவார். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க வைத்த விண்ணப்பத்திற்கும் நீங்க செலவழித்த அந்த நேரங்களும் வீணானது அல்லவே அல்ல.
கர்த்தர் சரியான நேரத்தில் பதில் கொடுக்க, அந்த காரியத்தில் வெற்றியை உங்களுக்கு கொடுக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே கவலைப்படாமல் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி காத்திருங்கள். வெற்றி நிச்சயம். நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாகவே இருப்பீர்கள். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல அருமையான வேலைக்காக நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்கள் வாழ்வை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் இருக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் ஒரு முடிவு உம்முடைய வார்த்தையின் மூலமாகத்தான் எங்களுக்கு கிடைக்குது. ஆகவே இந்த நாளிலே யாரும் எந்த கேள்வியோடு இருந்தாலும், பதில் கிடைக்கலையே என்று ஆண்டவர் ஒரு சோர்வான சூழ்நிலையில் இருந்தாலும், இன்றைக்கு கர்த்தர் எங்களோடு பேசியிருக்கிறீர். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்க சொல்லி கர்த்தர் ஆண்டவரே ஒப்பு கொடுத்த பிறகு அந்த காரியத்துக்குண்டான காரியத்தை ஒரு பதிலை எங்களுக்கு தந்து அதில் ஒரு வெற்றியையும் ஆண்டவர் எங்களுக்கு தரக்கூடியவராய், காரியத்தை வாய்க்க பண்ணக்கூடியவராய் இருக்கிறீர். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதிலை தந்ததுக்காக நன்றி. காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர், நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இந்த நாளிலே நல்ல வெளிச்சம் கிடைத்ததுக்காக நன்றி. எந்த விதத்தில் பிள்ளைகள் இனியும் சோராதபடி தைரியமாக இருக்கட்டும், காத்திருந்து புது பலன் அடையட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.